ஹரியும் சிவனும் ஒண்ணு, அறியாதவங்க வாயில மண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால சிவம் வேறு ஹரி வேறு கிடையாது, ரெண்டு பேருமே ஒண்ணுதான், ரெண்டு பேருமே ரெண்டு கண்கள் தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ இன்னைக்கு சோமவாரத்துல திங்கட்கிழமையில சிவபெருமானுக்கு வில்வம் வந்து சாத்துனதுக்கு அப்புறம் இன்னைக்கு ஏகாதசிங்கிறனால பெருமாளுக்கும் வந்து பாத்தீங்கன்னா செவ்வந்தி மலர் சாற்றி தாயாரையும் அவர் பெருமாளையும் நல்லபடியா வந்து வணங்கியாச்சு குலதெய்வத்தோட ஆசீர்வாதத்தோட. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து பெருசா வந்து பூஜை எதுவும் பண்ணல. நேத்து கிருத்திகைக்கு வந்து பாத்தீங்கன்னா பெருமாளுடைய மருமகனான அந்த முருகன் அழகு கடவுளுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லபடியா வந்து எல்லாமே செஞ்சாச்சு. ஸோ இன்னைக்கு வந்து மாமனை வந்து நம்ம கவனிக்காம இருந்தா அது தவறாயிரும். அதனால வந்து காலையிலேயே வந்து பாத்தீங்கன்னா விளக்கெல்லாம் ஏத்திட்டு அந்த இடத்தெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு விளக்கு ஏத்திட்டு குலதெய்வ ஆசியோட வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நெய்வேத்தியமா பசும்பாலும் அதுக்கப்புறம் வந்து ஏலக்காய் தட்டிய பசும்பால் வந்து நெய்வேத்தியமா வந்து வச்சிருந்தேன். அதே மாதிரி சிவபெருமானுக்கும் வந்து வில்வம் வந்து சாத்தினேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா எளிமையா வந்து பண்ணாலும் பெருமாளுக்கு நம்ம வந்து நெய்வேத்தியம் பண்ணிட்டோம், பெருமாளை வந்து நம்ம வணங்கிட்டோங்கிற திருப்தியோட இந்த நாளை வந்து இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. உங்களுக்கு பெருமாளை பிடிக்குமா அப்படிங்கிறத comment ல சொல்லுங்க. வார வாரம் சனிக்கிழமை நம்ம சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணு அப்படிங்கிற அந்த நாமத்தை வந்து நான் வந்து சொல்லாம இருந்ததே கிடையாது. காலையில எந்திரிச்சோடனே நம்ம இதுல பெருமாளுடைய அந்த அவதாரத்தான் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து முத முத சனிக்கிழமை காலையில வந்து காட்டியிருப்பேன். ஸோ அவருடைய ஷார்ட்ஸ் வந்து இல்லாம இருக்கவே இருக்காது சனிக்கிழமை. ஸோ எனக்கு பெருமாளை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். புரட்டாசி விரதம் யாரெல்லாம் வந்து இருப்பீங்க அப்படிங்கிறதையும் comment ல சொல்லுங்க. ஸோ நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரதோஷம் வரப்போகுது செவ்வாய்க்கிழமை. அது மட்டும் இல்லாம அடுத்த திங்கட்கிழமை நம்மளுடைய ஆண்டாள் தாயாருக்குரிய நட்சத்திரம் வருது ஆடி பூரம். அன்னைக்கு அம்மனுக்கு வந்து பாத்தீங்கன்னா வளைகாப்பு எல்லாமே செய்வாங்க. இந்த ஆடி மாதத்துல நம்ம வீட்டுல நடக்கிற சுபகாரியங்கள் எல்லாம் தவிர்த்துட்டு ஆண்டவனை மட்டுமே நினைக்கிற ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதத்துல வந்து நம்ம நிறைய விஷயங்கள் வந்து புண்ணியங்களை சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ஆவணி பிறக்கும் போது நமக்கு நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கிறத நம்ம கண் கூட பார்க்க முடியும். ஸோ இந்த ஆடி மாதத்துல உங்களால எவ்வளவுக்கு எவ்வளவு கோயிலுக்கு போக முடியும், எவ்வளவுக்கு எவ்வளவு பூஜை பண்ண முடியும், எந்த அளவுக்கு இறைவன் நாமத்தை சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு சொல்லுங்க. அடுத்து வந்து என்ன நடக்கணுமோ அது நமக்கு கட்டாயமா நடந்தே தீரும். அவரே வந்து நடத்தி வைப்பாரு. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆடி 1ல இருந்து நல்லபடியா வந்து ஸ்டார்ட் ஆயாச்சு. ஆடி ஏகாதசி நான் வந்து வழிபட்டுட்டேன். நாளைக்கு பிரதோஷம், அதுக்கும் வந்து வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வில்வம்லாம் வாங்கி வச்சு சிவபெருமானுக்கு அர்ச்சனை எல்லாம் பண்ணுங்க. முடிஞ்சா கோவிலுக்கு போயிட்டு சிவபெருமானுக்கு அபிஷேக பொருள்லாம் வாங்கி கொடுங்க. இன்னைக்கு ஏகாதசி, உங்க வீட்டு பக்கத்துல ஏதாவது பெருமாள் கோவில் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நீங்க வந்து போய் விளக்கு போடுங்க. மஞ்சள் வந்து தருவாங்க, கண்டிப்பா வந்து மஞ்சள் வந்து வச்சுக்கோங்க. நானும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய கோவில்களுக்கு போக வேண்டிய லிஸ்ட் இருக்கு. அது எப்ப போகணும், எப்ப அந்த ஆண்டவன் நம்மளை கூப்பிடுவாங்களோ அப்ப கண்டிப்பா வந்து போகலாம். ஸோ நீங்க வந்து ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருப்பீங்களா, அதே மாதிரி பெருமாளை வழிபடுவீங்களா, புரட்டாசி விரதம் இருப்பீங்களான்னு comment ல சொல்லுங்க. நான் ஏகாதசிக்கு விரதம்லாம் இல்லை, ஆனா பெருமாளை வந்து நினைச்சு ஒரு தீபமாவது ஏத்தணும் அப்படிங்கிறது என்னுடைய நிலை. அதனாலதான் வந்து நான் வந்து சொல்லியிருந்தேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like பண்ணுங்க. Thank you.